chinna ponnu, எம்மா, என்ன ரெண்டு பேரையும் ஆள் அணக்கமே இல்ல. காலையிலேயே பட்டெல்லாம் எடுக்க போறேன்னு வீட்டுல இருந்து சீக்கிரமா கிளம்புனா இன்னும் வரலையா? நிச்சாம்பளம் கல்யாணம்னு ஃபங்க்ஷன் வந்தாலே இந்த சின்ன பொண்ணை கையில பிடிக்க முடியாத, இன்னும் கமலாக்கா வீட்டுலதான் இருக்கான்னு நினைக்கேன்.
எதுக்குங்க வீட்டு வாசல்ல வரும்போதே சின்ன பொண்ணு எம்மான்னு சத்தம் போட்டுக்கிட்டே வரீங்க? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே?
சின்ன பொண்ணு வீட்டுக்குள்ளதான் இருக்கியா? நான் நினைச்சேன் நீயும் எங்க அம்மாவும் ஒருவேளை கமலாக்கா வீட்டுல இல்லைன்னா பார்வதித்த வீட்டுல இருக்கேன்னு நினைச்சேன்.
ஏங்க கதவு திறந்து கிடக்கலாங்க, நாங்க என்ன கதவு திறந்து போட்டுட்டா எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு இருக்கோம்.
ஆமா, கதவு திறந்துதான் கிடந்துச்சு. நான் அதை நினைச்சு கூட பாக்கல சின்ன பொண்ணு. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த சின்ன பொண்ணு வாங்கிக்க.
என்னங்க பையில என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
எல்லாம் உனக்கு பிடிச்சதுதான் சின்ன பொண்ணு, வாங்கிக்க.
ஏல, ஆபீஸ்க்கு போயிட்டு ராத்திரி வீட்டுக்கு வரும்போது வாசல்லே சத்தம் போட்டுக்கிட்டு வர்றாதன்னு உன்கிட்ட எத்தனை நேரம் சொல்லியிருக்கோம்ல?
இந்த சின்ன பொண்ணு முதல்ல வாங்கிக்க.
இல்ல, நான் கேட்டதுக்கு பதில சொல்லல.
நீ சொல்லதெல்லாம் சரிதாம்மா. தினமும் நீ காலையில வேலைக்கு போகும்போதே சொல்லி அனுப்பி விடுவதான். ஆனா
இன்னைக்கும் மறந்துட்ட அப்படிதானே?
ஆமாம்மா, நீ வர நேரத்துக்கெல்லாம் புள்ள தூங்குவான், அதனால சத்தம் போட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள வராதன்னு சொல்லுவ, அப்படிதானம்மா?
ஆமல, பச்சை பிள்ளை இல்ல, நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது நீ பாட்டுக்கு சத்தம் போட்டுட்டு வர்றதை கேட்டுட்டு அவன் அழுதான்னா என்ன செய்ய?
மன்னிச்சுக்கம்மா, இனி நான் கண்டிப்பா மறக்கவே மாட்டேன்.
மறக்காம இருக்கிறதுதான் உனக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்க, புள்ள அழுத உடனே தூக்கி உன் கையில வந்துரும் பாத்துக்க. அதுக்கப்புறம் நீ தான் அவனை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கணும். சொல்லிவிட்டேன். ஆமா.
சரிம்மா சரிம்மா, இனி நான் சத்தம் போடாமையே வீட்டுக்குள்ள வாரேன்.
ஏங்க என்னங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க இதுல?
சின்ன பொண்ணு, நீ காலையிலேயே கடைக்கு பட்டு எடுக்கணும்னு போயிட்ட, வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொன்னேன்ல. அப்புறம் அம்மா வேற பிள்ளைய ஒத்தையில வச்சுக்கிட்டு சமையல்லாம் பண்ணதுக்கு சங்கடப்பட்டிருப்பா. அதனாலதான் ராத்திரி சாப்பிடறதுக்கு கொத்து பரோட்டா வாங்கிட்டு வந்த முத்துக்க.
எங்க மரகதக்கா இப்பதாங்க எங்களுக்கு கொஞ்சம் இடியாப்பம் கொண்டு கொடுத்துட்டு போனாவோ, நானும் அத்தையும் சாப்பிட்டுட்டோங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுருப்பேன்ல. இனி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சாப்பிடுவோம் சின்ன பொண்ணு.
ஏன் மருமோள, நீ ரெண்டே ரெண்டு இடியாப்பம் தானே தின்ன? உங்க மகன் வரட்டும் தே, அவர் கூட சேர்ந்து நான் சாப்பிடுதேன்னு தானே சொன்னேன். உனக்கு பிடிக்குமேன்னு கொத்து பரோட்டா ஆசையா என் மகன் வாங்கிட்டு வந்திருக்கான். சாப்பிடு மருமோள.
இது அது அது வந்து
என்ன மரகதம் கொடுத்தா இடியாப்பம் இன்னும் கொஞ்சம் மீதி இருக்க வேஸ்ட் ஆயிருமேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒண்ணு வீணாவாது மருமோள. ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கிடலாம். நாளைக்கு காலைல சூடு பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். கொண்டா மருமோள, நான் தட்டுல போட்டு எடுத்துட்டு வரேன்.
இது நீங்க உட்காருங்க, நான் போய் தட்டுல வச்சு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, எங்க வீட்டுல மாமியார் மருமவள் இவ்வளவு ஒத்துமையா இருக்காவல, கண்கொள்ளா காட்சியெல்லாம் இருக்கு. இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி நானே கண் திருஷ்டி வச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் என் பாடுதான் திண்டாட்டமாயிரும்.
இதை கொண்டாங்க தே, நானே வச்சு எடுத்துட்டு வரேன்.
நீ உட்காரு மருமோள, நான் போய் வச்சு எடுத்துட்டு வரேன்.
இத்தே நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க தே. காலையில இருந்து பிள்ளைய இவ்வளவு நேரம் வரைக்கும் நீங்க தான் பாத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க.
அதுக்கு
அதுக்கு இது நானா இந்த வேலையை பார்க்கறதே, அப்புறம் பார்க்கப்பட்டவெல்லாம் எல்லாரும் என்ன நினைப்பாவோ, மாமியார் போட்டு கொடுமைப்படுத்தி வேலை வாங்குதவோன்லாம் நினைப்பாவோ.
ஆட நீ வேற மருமோள, பாக்கப்பட்டவ என்ன நினைப்பாவோ, நாலு பேர் என்ன நினைப்பாவோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா வாழ்க்கையெல்லாம் வாழவே முடியாது.
யாரு என்ன சொன்னா நமக்கு என்ன மருமோள, நம்ம ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டோம்ல அதுவே போதும். சும்மா அவ என்ன நினைப்பா இவ என்ன நினைப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் வாழ்க்கையெல்லாம் ஒண்ணும் சரியா இருக்காது. நீ உட்காரு மருமோள, நான் போய் எடுத்துட்டு வரேன் வச்சு.
ஏத்தே நீங்க சொன்னா கேட்கவே மாட்டிய. வாங்க நம்ம ரெண்டு பேருமே போய் தட்டுல வச்சு எடுத்துட்டு வருவோம்.
அதுவும் சரிதான் மருமோள, வா போவோம்.
ஏம்மா கொத்து பரோட்டா நீயும் சாப்பிடுமா?
இல்ல நான் ராத்திரி என்னைக்குல புரோட்டாவை தின்னேன், அதுவும் கொத்து புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். மணி இப்ப எட்டரை மணிக்கு மேல ஆகுது, நான் எப்படில சாப்பிடுவேன்? நீயும் உன் பொண்டாட்டியும் சாப்பிடுங்க, நான் தான் இடியாப்பம் தின்னுட்டோம்ல.
நீ இப்படி எல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதா உனக்கு பிடிச்ச மசால் தோசை வாங்கிட்டு வந்திருக்கம்மா.
என்ன மக்கா சொல்லுதா, மசாலா தோசையா?
ஆமாமா, என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச கொத்து பரோட்டாவும் உனக்கு பிடிச்ச மசால் தோசையும் தாம்மா வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் தட்டுல வச்சு எடுத்துட்டு வாங்க, நம்ம மூணு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்.
ஆ சரி மக்கா.
பரவாயில்ல, என் மாப்பிள்ள எல்லாரையும் பத்தி நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு குடும்பத்தை நல்லா நடத்துதாரு. ஏங்க இந்தாங்க கொத்து பரோட்டா.
ஏமாக்கா நீ சோபாலே உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதானே?
வேண்டாம்மா, கீழே எப்படி உட்காந்து சாப்பிட்டதாம்மா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
அதுவும் சரிதான். சரி மக்களே சாப்பிடுங்க. என் மவன் எனக்கு பிடிச்ச மாதிரி மசாலா தோசை வாங்கிட்டு வந்திருக்கானே, என்ன ருசியா இருக்கு.
ஏத்தே
என்ன மருமோள?
ஏத்தே கொத்து பரோட்டா கொஞ்சம் போல எடுத்து சாப்பிட்டு பாருங்க தே.
அட வேண்டாம் மருமோள, ராத்திரிக்கு எனக்கு பரோட்டாலாம் தின்ன செமிக்காது பத்தியா?
உங்களை அவ்வளத்தையும் திங்க சொல்லலதே, ஒரு வாய் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பார்க்கவே அளவோட இருக்கு. கொத்து பரோட்டா நல்லாதான் இருக்கு மருமோள, நீ சாப்பிடு.
ஏத்தே சொல்லுதம்ல தே, ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
சரி மருமோள, எடுத்து சாப்பிட்டு பாக்கு.
இந்தாங்க.
நல்ல ருசியா இருக்கு மருமோள, எரிப்பு அதிகமா இல்லையே?
ஆமாம்மா, ராத்திரி நேரமா இருக்கு பத்தியா, அதனால கொஞ்சம் எரிப்ப கொஞ்சம் குறையதாம்மா போட சொன்னேன்.
நல்லா இருக்கு மக்கா, சூடு ஆறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க, அப்பதானே நல்லா இருக்கும்.
ஆ சரிம்மா, நீயும் சாப்பிடுமா.
ஆ சரி மக்கா, சாப்பிடுதேன்.
என்ன சின்ன பொண்ணு ஒரே பாசமழையா இருக்கு. எங்க அம்மாவுக்கு சாப்பிட கொடுத்துலாம் நீ சாப்பிடுதிய?
அட நீங்க வேறங்க, அவங்களுக்கும் கொத்து பரோட்டா திங்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா ராத்திரி நேரமாச்ச வயிற்று கீத்த கலக்கிற கூடாதுன்னு கொஞ்சம் பயந்து போய் இருப்போம் உங்க அம்மா. அவங்களுக்கு பிடிச்ச தோசையை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. இருந்தாலும் நம்ம கிட்ட கேட்கறது கொஞ்சம் சங்கடப்படுவாவுல்ல, அதனாலதான் சரி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க தேன்னு சொன்னேன்.
எங்க அம்மாவை பத்தி நான் புரிஞ்சு வச்சிருக்கணும் இல்லையே சின்ன பொண்ணு, நீ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா.
ஆமா, நீங்க பாட்டுக்கு ஆபீஸ்க்கு காலையில போயிட்டு ராத்திரி தான் வாரியோ. இடப்பட்ட நேரத்துல எல்லாம் வீட்டுல இருக்கப்பட்டது நானும் எங்க மாமியார் இருந்தேனே. <laughs> சொல்ல போனா உங்களை விட உங்க அம்மாவை தான் நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
சரி இங்க அதெல்லாம் இருக்கட்டும். சுபாஷ் கிட்ட உங்களை பேச சொன்னேனே, பேசுனீங்களாங்க?
ஆமா சின்ன பொண்ணு, எல்லாம் பேசிட்டேன். அவனும் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிட்டே தான் இருக்கான். அதான் நான் சொன்னதா ஏதோ ரெண்டு மூணு டயலாக்லாம் நீ சொன்னியாமே.
ஆமாங்க, எல்லாம் நல்லதுக்கு தானே.
பொண்ணு பாக்குது, பூ வைக்குது, பேசி முடிக்குது, அப்புறம் பட்டு எடுக்க போறது, நிச்சயம்லாம் கல்யாணம்னு சுபாஷ் களை கட்டுதான் போ.
என்ன செய்யுங்க, நமக்கு தான் அந்த குடுப்பனை இல்ல.
ஆமா, நாம தான் லவ் பண்ணி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அதனால தான் நமக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நடக்கல.
அதுக்கு என்ன மக்கா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா ஒத்துமையா நல்லா இருக்கேல்ல, அப்புறம் என்ன?
நீ சொல்லதெல்லாம் சரிதாம்மா, இருந்தாலும்
இப்ப என்னல, பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனு, பூ வைக்கிற ஃபங்க்ஷனு, அப்புறம் பட்டு எடுக்க போறது, நிச்சாம்பளம்னு உனக்கு மறுபடியும் முதல்ல இருந்தே வச்சிருவோமா?
எம்மா
என்னல சொன்ன உடனே அவ்வளவு சந்தோஷப்படுதா? ஃபங்க்ஷனை மறுபடியும் முதல்ல இருந்து வச்சாலும் பொண்ணு சின்ன பொண்ணுதான்.
எத்தே நல்ல காமெடி பண்ணிதே போங்க.
பின்ன என்ன மருமோள, மறுபடியும் முதல்ல இருந்து ஃபங்க்ஷன் எல்லாம் வைக்கலாம்னு சொன்ன உடனே என் முகத்துல அப்படியே ஒரு சந்தோஷ கல தாண்டவம் ஆடுது. நான் உன்னை விட்டு கொடுத்து பேசிடுவேனா என்ன?
எங்க மறுபடியும் முதல்ல இருந்துன்னு எத்தனை ஃபங்க்ஷன் வச்சாலும் இந்த பிறவியில நீங்க தான் எனக்கு புருஷன், நான் தான் உங்களுக்கு பொண்டாட்டி, ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
ஏன் ஒரு விஷயத்த மட்டும் விட்டுட்ட? இவங்க தான் என் மாமியாரு, அத சொல்லலையா?
ஆமா ஆமா, அதை யாராலையும் மாத்த முடியாதுல.
ஒரு கொத்து புரோட்டாவை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு குடும்ப விஷயத்தை ஆரம்பம் முதல் அந்த வரைக்கும் பேசி முடிச்சிருவியே போலுக்க.
சாப்பிடு chinna ponnu. ஏம்மா நீயும் சாப்பிடு.
ஏக்கா நான் சொல்லுத கொஞ்சம் கேளுக்கா, பிள்ளைகிட்ட நம்ம தாங்க எடுத்து சொல்லணும். தங்கராணி பேசாம இருந்துரு, இந்த பேச்ச இத்தோட நிப்பாட்டு. அவ மட்டும் காதுல கேட்டான்னு வச்சுக்க அவ்வளவுதான். அப்புறம் அஞ்சு நீல அம்பரியா மாறிடுவா. ஏக்கா அதான் நான் சொல்லுதம்ல, பிள்ளைகிட்ட நம்ம தான் எடுத்து சொல்லணும்னு. இங்க பாரு தங்கம், நான் எத்தனையோ நேரம் அவகிட்ட எடுத்து சொல்லியாச்சு. ஏக்கா அவ வேண்டாம் தங்க சொல்லுவா, ஆனா காலாகாலத்துல நம்ம தானே நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். நீ பேசுறது சரியே இல்ல. நீ இன்னைக்கு அஞ்சு கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்க போறேன்னு நினைக்கேன். இந்த கல்யாண பேச்செல்லாம் எடுக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் அவன் நான் மேல படிக்க போறேமான்னு சொல்லிக்கிட்டு காலேஜ்ல அப்ளிகேஷன் எல்லாம் போட்டிருக்கா. ஏக்கா பிள்ளைக்கு படிக்கணும்னு ஆசை இருந்தா படிக்கட்டும்க்கா. கல்யாணம் முடிச்சு வச்சோன்னு வச்சுக்கேன், அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுல அவ எல்லாரும் சேர்ந்து படிக்க வைப்போம்ல பிள்ளைய. ஆமா ஆமா படிக்க வைப்பா, நீ பாத்தியாக்கும். ஏக்கா நம்ம பிள்ளை படிக்கணும்னு சொன்னா அண்ணன் என்ன படிக்க வைக்க மாட்டேன்னா சொல்ல போறான்? மைனி முன்னாடி மாதிரி இருந்தா பரவாயில்ல, நம்ம பேச்ச எதுவுமே கேட்க மாட்டாவோ, சண்டைக்கு நிப்பாவோ. ஆனா அவங்க இப்பெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல. நம்ம எதுவும் சொல்லாட்டாலும் பிள்ளைக்கு விருப்பம் இருந்தா அவங்களே படிக்க வைப்பாவுல்லக்கா. ஆமா தெரியாம தான் கேக்கேன், நீ என்ன திடீர்னு அண்ணே மைனின்னு பேசிக்கிட்டு இருக்கா? அவங்க நம்ம பிள்ளைய படிக்க வைப்பாவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? நான் பேசுனது உனக்கு புரியலையாக்கும், இது கூடவா தெரியாம இருக்க? நம்ம அண்ணன் மவன் இருக்கான்லக்கா, அவனுக்கு நம்ம அஞ்சு கட்டி கொடுக்கலாம்ல. நம்ம பிள்ளை நம்ம அண்ணன் வீட்டுக்கு மருமகளா போனா நமக்கு சந்தோஷம் தானக்கா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிள்ளை படிக்கணும்னு சொன்னா அண்ணனும் படிக்க வைப்பா, மைனியும் சேர்ந்து படிக்க வைப்பாவுல்லக்கா. கல்யாணத்துக்கு கல்யாணம் முடிஞ்சாலாச்சு படிக்கணும்னு ஆசைப்பட்டு அவ பாட்டுக்கு படிச்சுட்டு போறா. நம்ம பிள்ளை நம்ம அண்ணன் வீட்டுல நல்லா சந்தோஷமா பாதுகாப்பா இருப்பாள்லக்கா. என்ன பதிலே சொல்லாம அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கா? நல்ல வேளை உங்க அத்தான் இல்ல. உங்க அத்தானுக்கு நம்ம அண்ணன் பையனுக்கெல்லாம் மகளை கட்டி கொடுக்கறதுக்கு விருப்பமே இல்ல. நான் ஏற்கனவே உங்க அத்தாங்கிட்ட ஒரு நேரம் சொல்லி பார்த்தேன், என்ன ஏசியே பட்டாரு பத்துக்க. ஏன்க்கா நம்ம அண்ணன் மவனுக்கு என்ன குறைச்சலு? நல்லா படிச்சிருக்கான், இப்போ கம்பெனில வேலை பார்த்து கை நிறைய சம்பளம் வாங்குதான். காணாத குறைக்கு அண்ணனுக்கு ஒத்திக்க ஒரு மவன் தான். அப்போ சொத்து பத்தி எல்லாமே நம்ம பிள்ளைக்கு தானே வரும். அத்தான் என்னத்துக்கு வேண்டாம்னு சொன்னாரு? சரி பேச்ச விடு, நம்ம நேராவதுல படுத்து தூங்குவோம். ஏக்கா என்னக்கா ஒரு நல்ல விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், படுத்து தூங்குவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? நம்ம பிள்ளை வாழ்க்கைய பத்தி உனக்கு எந்த கவலையுமே இல்லையாக்கா?
ஐயோ ஐயோ, இவகிட்ட நான் என்னத்த சொல்லுவேன்? அது எப்படி அத்தா நம்ம அண்ணன் மகனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு? அத்தா நாளை காலையில வந்துருவாங்கல்ல? ஆமா, நாளை காலையில ஒரு பத்து மணிக்கான வருவாரு. சரி, அப்ப நானே அத்தான்ட்ட நேரடியா பேசிக்கிடுதேன். பேசுமா பேசு, யாரு வேண்டான்னா அப்புறம் அவர் ஏதாவது ஒண்ணு ஏசனார்னு வச்சுக்க என்கிட்ட வந்து சங்கடப்படக்கூடாது சொல்லிவிட்டேன். அம்மா சரி தங்கம், கட்டில் இருக்குல்ல, கட்டில் ஏறி படுத்துக்க. வேண்டாங்க்கா, நமக்கு இந்த கட்டில் எல்லாம் படுத்தா சரியா வராது. குறுக்கு வலிக்கும், முதுகு வலிக்கும். பேசாம இப்படி தரையில படுத்தாதான்க்கா நல்ல தூக்கம் வரும். சரி, அப்ப பாயாவது பெட்ஷீட்டாவது எடுத்துட்டு வரட்டுமா? ஏன் ஒண்ணும் வேண்டாம், ஏற்கனவே கார்பெட் மாதிரி விரிச்சு போட்டிருக்கேல்ல, அப்புறம் என்ன? ஏ ராணி, என்ன டப்புன்னு படுத்துட்ட? ஏக்கா, நான் படுக்கேன்னு சொல்லிட்டு தானே படுத்தேன். ஐயோ ஐயோ, நீயும் படுக்கா, ஏன் உனக்கு தூக்கம் வரலையோ? நானே படுக்கதாம போறேன், இல்லன்னா விடிய விடிய உட்காந்து கதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்ப. ஆமா, அப்படியே நீ மட்டும் எந்த கதையுமே பேச மாட்ட. ஆமா ராணி, நான் கேட்கவே மறந்துட்டேனே, உன் மாமியாரு அப்புறம் உன் கொழுந்த முன்னாடிலாம் எப்படி இருக்காவோ? அவளாக்கா இருக்காவோ? மாமியார் மருமோட நல்லா நடிச்சுக்கிட்டு தெரியாவோக்கா. ஏன் நீ உன் பங்குக்கு நடிக்க வேண்டியதானே? போக்கா நீ வேற, நம்ம மனசுல இருக்கப்பட்டதை பட்டுன்னு வெளியே சொல்லுவோம், அதனாலயே பல பிரச்சனை. உனக்கு நடிக்க தெரிஞ்சால எனக்கு நடிக்க தெரிஞ்சிருக்கும். என்னத்த செய்ய, மனசுல இருக்கப்பட்டதை பட்டுன்னு வெளியே சொல்லியே நம்ம பழகிட்டோம், நமக்கு நடிக்க வரமாட்டேக்கா. ஏன் உன் குழந்தை பொண்டாட்டிக்கிட்ட எப்படி நடிக்கணும்னு கொஞ்சம் கேட்டு கத்துக்கிட வேண்டியதானே? ஆட போக்கா தூர, அவ ரெண்டு பேரும் நடிக்க நடிப்பையே என்னால கண் கொண்டு காண முடியல. இதுல நான் வேற அவ்வளவு கூட கிடந்து நடிக்கணுமாக்கும். என் குழந்தை பொண்டாட்டி எங்க மாமியாரை பத்தி அப்படி இப்படின்னு குத்தம் குறையா சொல்லி அடிச்சுக்கிட்டே இருப்பாக்கா. நானும் கேனச்சி கணக்கா உட்காந்துக்கிட்டு அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் பாத்துக்க. ஒரு அரை மணி நேரம் கூட ஆயிருக்காதுக்கா, ஏதோ சத்தம் கேட்கன்னு போய் பார்த்தா எங்க மாமியாரும் என் குழந்தை பொண்டாட்டியும் உட்காந்துக்கிட்டு நல்லா சிரிச்சு சிரிச்சு கதை பேசிக்கிட்டு இருப்பாவுக்கா. சரி காமெடியா ஏதோ ரெண்டு பேரும் பாடி பேசிக்கிட்டு இருக்காவல, சரி நம்மளும் போய் உட்காந்து என்னன்னு கேப்போன்னு போய் உட்காந்தேன்னு வச்சுக்கேன், அந்த ஆளு பேச்சு ரெண்டு பேரும் மாத்திருவாவுக்கா. அந்தால என் மாமியாக்காரி சொல்லுவா, ஏ சிந்து, உங்க மொட்டை மாடியில துணியெல்லாம் காய போட்டிருக்கேன், அதையெல்லாம் போய் எடுத்துட்டு வா, நான் போய் கடையில பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன்ட்டு அவ பாட்டு கிளம்பி போயிருவாக்கா. ஏ அந்தால கேட்க வேண்டியதுதானே, இவ்வளவு நேரம் உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தியால, நான் வந்த உடனே எதுக்கு பேச்ச நிப்பாட்டினேன்னு. எனக்கா கோவம் வரதாங்கா செய்யும், இப்படி எல்லாம் கேட்கணும்னு தான் தோணும். ஒரு ரெண்டு மூணு நேரம் கேட்டு பார்த்தேன், அவள்கிட்ட வந்து சரியா பதில் வரல. அந்தால நம்ம என்னத்துக்கு கேட்கணும்னு பேசாம இருந்துட்டேன் பாத்துக்க. நடிப்பு நான் நடிப்பு, உலக நடிப்பு. ஏ அப்பா அப்பா அப்பா, எங்க வீட்டுலதாம்மா இருக்கு நடிப்பெல்லாம். நல்ல வேலைக்கா, அத்தான் ஒரே ஒரு பையங்கிறதுனால உனக்கு சம்மந்திகாரி பிரச்சனையும் இல்ல, குழந்தை குழந்தை முன்னாடி பிரச்சனையுமே உனக்கு எதுவுமே இல்ல. அத்தையும் உனக்கு நல்ல சப்போர்ட் தானே பண்ணுதாவோ, நீ எங்கேயாவது வெளியே போயிட்டேன்னா பிள்ளைகளை நல்லபடியா பாத்துக்கிட்டதாவோ, அப்புறம் என்ன உனக்கு? அவரவர் கஷ்டம் அவரவருக்கு தான் தெரியும். ஏ அஞ்சு, சித்தியும் அம்மையும் நல்லா தூங்கிட்டாவோன்னு நினைக்கேன். இல்ல ஐசு, அவ ரெண்டு பேருமே தூங்கல. ஏ அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டாவோ. மனிதன் பத்து மணிக்கிட்ட ஆக போகுதுல்ல. ஏக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்டுச்சுல. ஆமா poomari, அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இப்ப ரெண்டு பேரும் நல்லா அசந்து தூங்கிட்டாவோ. இப்ப நம்ம போனாதான் கரெக்டா இருக்கும். ஏக்கா, இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேணா வெயிட் பண்ணி பார்க்கலாமா? அட அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் poomari, ரெண்டு பேரும் நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காவோ. இப்ப போனாதான் கரெக்டா இருக்கும். Ready, one two three.
ஏன் மூணு பேருக்கு இப்ப என்ன விளையாட்டு? வாங்க மக்களே வந்து படுத்து தூங்குங்க. என் மக்களே எதுக்கு எல்லாரும் பெக்க பெக்கன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிய? வாங்க வந்து படுங்க, நேரம் ஆகுதுல்ல. எம்மா நாங்க மூணு பேரும் விளையாடலம்மா, நாங்க எல்லாருமா சேர்ந்து உங்க ரெண்டு பேரையும் பயமுறுத்தினோம்மா. என்னட்டி சொல்லியா? எங்க ரெண்டு பேரையும் நீங்க மூணு பேரும் சேர்ந்து பயமுறுத்தினேளா? ஆமா பெரியம்மா, பேன்னு சத்தம் போட்டோம்ல. மக்களே poomari வாமக்கா பெரியம்மா கிட்ட வந்து படுவா. சித்தி நீங்க கூட பயப்படலையா? எதுக்கு மக்கா பயப்படணும்? வாங்க வந்து மூணு பேரும் படுங்க, நேரம் ஆகுதுல்ல. விளையாட்டுக்கார பிள்ளைகளு ராத்திரி பத்து மணிக்கு கிடந்து விளையாடிக்கிட்டு இருக்கோம் பாரு. நான் முதல்லயே உங்ககிட்ட சொன்னேன்லாட்டி அவ ரெண்டு பேரும் தூங்கலன்னு. ஏக்கா நானும் உங்ககிட்ட சொன்னேன்லக்கா, அவ ரெண்டு பேரும் இன்னும் தூங்கல, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு போவோம்னு. இல்ல ரெண்டு பேரும் நல்லா அசந்து தான் தூங்கிக்கிட்டு இருந்தாவோ. அம்மா வேற கொரட்டை விடுத சத்தம் கேட்டுச்சுலடி. பேசாம இருடி, ஒன்னால இன்னைக்கு பிளானே வம்பா போச்சு. poomari சொன்ன மாதிரி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்திருந்தோம்னா ரெண்டு பேரும் நல்லா அசந்து தூங்கி இருப்பாவோ. நம்ம பியான்னு சத்தம் போட்டோன்னே ரெண்டு பேரும் பயந்து எந்திரிச்சு உட்கார்ந்திருப்பாவோ. இப்ப அம்மையும் சித்தியும் என்ன சொல்லுதாவோ பாத்தியா, நம்ம மூணு பேரும் விளையாடிட்டு இருக்கோமா. இங்க பாரு அஞ்சு, சும்மா ஏன் மேலேயே பழிய போடாத பத்துக்க. ஏ மக்களே, பகல்ல தான் சண்டை போட்டுட்டு இருக்கேன்னு பார்த்தா இப்போ தூங்க போற நேரத்துலயுமா சண்டை போட்டுட்டு இருக்கியா? வாங்க வந்து பாடுங்க. ஆ சரிங்க சித்தி. ஏக்கா இன்னைக்கு நம்ம போட்ட பிளான் சொதப்பிட்டு இனி நாளைக்கு வேற ஏதாவது பிளான போட்டுக்கலாம், சரியா? ஆ சரி poomari. poomari நம்ம ரெண்டு பேரும் கட்டில படுப்போமா? அம்மையும் பெரியமையும் கீழே கணக்கா படுத்திருக்காவோ, நம்மளும் கீழே படுப்போம். poomari நம்ம ரெண்டு பேரும் கட்டில படுப்போம், அஞ்சு வேணா கீழே படுக்கட்டு. ஏக்கா எங்க வீட்ல தினமும் கட்டில தான்க்கா படுக்கேன், நான் இன்னைக்கு கீழே படுத்துக்கிட்டுதான்க்கா. ஐசு நீ சரியான ஆளுதான் டி, கட்டில இடம் பிடிக்கியோ? ஏன் இடம் பிடிச்சா உனக்கு என்ன? ஏக்கா தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போடாதேக்கா, அப்புறம் நம்ம மூணு பேரும் சேர்ந்து தான் அடி வாங்குவோம். poomari நீ சித்தி கிட்ட அடி வாங்கிருக்கியா? ஆமா அடி வாங்கியிருக்கேன், நைன்த் படிக்கிறது வரைக்கும் நல்லா அடி வாங்கியிருக்கேன்க்கா. அப்படியே poomari, அதுக்கப்புறம் நீ சித்தி கிட்ட அடியே வாங்கலையா? ஆமாக்கா, நைன்த் எக்ஸாம் முடிஞ்சு லீவு வரைக்கும் நான் எங்க அம்மா கிட்ட நிறைய அடி வாங்கியிருக்கேன். ஆனா இப்ப அடியே வாங்கல. ஏன் தெரியுமா? இப்பதானே பத்தாம் கிளாஸ் ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆகுது. ஐயோ காமெடி காமெடி. அப்ப poomari பத்தாம் கிளாஸ்ல இனிதான் அடி வாங்க போற. ஆமாக்கா, சத்தம் போடாம பேசாம இருக்கா. பத்தாம் கிளாஸ் இப்பதான் ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆகுது. ஏன்னா இன்னைக்கே எங்க அம்மா கையால எனக்கு அடி வாங்க வச்சிடாதேக்கா. poomari பேசாம நம்மளும் படுத்து தூங்குவோமா? நேரம் ஆகுதுல்ல. சரிக்கா. எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? ஆச்சி நீங்களுமா? ஆச்சி நாங்க பயப்படலையே. ஆமா ஆச்சி, நாங்க பயப்படவே இல்லையே. நீங்க பயப்படலையா? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க. பாரா ரெண்டு பேரும் ஆச்சி பயமுறுத்துற உடனே பயந்து போய் எந்திரிச்சு உட்கார்ந்திருக்காவோ. ஆமா, மாமியார் பயமுறுத்துனா பயந்து தானே ஆகணும். இது நாங்க ரெண்டு பேரும் உங்களை பார்த்து பயப்படல. பிள்ளைகளை சமாளிக்கிறதுக்கு பொய் சொல்லாத மரகதம். இது அது வந்து உண்மையிலேயே நீங்க பயம் காட்டினதுல நாங்க பயப்படலத்தே. மருமோள நீமா? இது உண்மைதான் தே சொல்லுதோம். நீங்க பயமுறுத்தினதுல ஒண்ணு நாங்க பயப்படல. அப்புறம் எப்படி படுத்து கிடந்தவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு உட்கார்ந்து வாய ஆணு பொளந்துட்டு உட்கார்ந்திருக்கிய? அது அது வந்துட்டே உங்க தலைக்கு பின்னாடி ரெண்டு பேய் நிக்குதே, அத பார்த்துதான் நாங்க ரெண்டு பேரும் பயந்துட்டோம். என்னது பேயா? ஆமாத்தே, உங்க தலைக்கு பின்னாடி ரெண்டு பேய் நிக்குதே. பேய். ஆச்சி ஏக்கா, இப்ப அத்தை தாங்க உண்மையிலேயே பயந்துருக்காவோ. ஆச்சி ஆச்சி. ஆமா, அப்ப கடைசியில நான் தான் பயந்துருக்கேன். ஐயோ, சின்ன பொண்ணக்கா வேற என் போன் நம்பரை வாங்கிட்டு போயிருக்காங்க. நாளைக்கு காலையில அவங்க கிட்ட குடுக்கறேன்னு வேற சொல்லிருக்காங்களே. ஒருவேளை அவங்க போன் பண்ணிட்டாங்கன்னா நான் என்ன பேச? பயமாலாம் இருக்கு. என்னமாக்கா பயமா இருக்கா? ஏமா அது அது வந்து இடி அப்பமே பயமா இருக்குன்னு சொன்னதுனால தானே காலைல செருப்பு போட்டுட்டு தூங்குன்னு சொன்னேன். இப்பவும் பயமா இருக்கா? ஏம்மா ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் பயம் இல்லம்மா. இடி இப்பதானே சொல்லிட்டு இருந்த பயமெல்லாம் இருக்கு பயமெல்லாம் இருக்குன்னு. வாரியில கொண்டு வந்து கட்டில் கிட்ட போடட்டாமக்கா? அவங்க கிட்ட போன்ல பேசுறதுக்கு தான் பயமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அம்மா என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா. சொல்லுமக்கா, வாரியில எடுத்துட்டு வந்து கட்டில் கிட்ட போடட்டா? எம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா. ஆமா, நீ அப்படிதான் சொல்லுவ. அப்புறம் நட்ட நடு ராத்திரில கிடந்து இதே மாதிரி பயந்துட்டு கிடந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் விடிய காலம்பர காய்ச்சல் வந்துரும். கொஞ்சம் இருந்து கைப்ப வாரேன். ஏன் செல்வி எங்க எந்திரிச்சு போற? தூங்க வேண்டியதானே? எம்மா மலருக்கு பயமா இருக்கான். அப்ப அந்த வாரியல எடுத்துட்டு வந்து கட்டில் கிட்ட போடு மக்கா. வாரியல எடுக்கதாம போறேன். சரி மக்கா. மலரு பயப்படாம இருமக்கா, ஆச்சி முழிச்சுதானே இருக்கா. நான் போய் வாரியல எடுத்துட்டு வரேன். என்ன எம்மா ஒண்ணு வேண்டாம்மா. அவ அப்படிதான் மக்கா சொல்லுவா, நீ போய் வாரியல எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. ஐயோ நான் எதுக்கு பயப்படுதேன்னு இவங்க கிட்ட நான் எப்படி சொல்ல? பயப்படாம இருமக்கா, அம்மா இப்ப வாரியல கொண்டுட்டு வருவா. கால் மாட்டுல போட்டோம்னா உனக்கு பயமே இருக்காது, நல்ல தூக்கம் வரும். என்ன ஆச்சி நீ வேற பேசாம இருமக்கா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. மலரு கட்டில்கிட்ட வாரியல கொண்டு போட்டிருக்கமக்கா, இனி உனக்கு எந்த பயமும் வராது. என்ன நல்ல நிம்மதியா தூங்கு. ஆ சரிம்மா. ஏம்மா பிள்ளைக்கு பேசி முடிச்சு பூவெல்லாம் வச்சுட்டு போயிட்டாவ பத்தியா? அதுவும் இல்லாம நேத்துக்கு பட்டு எடுத்துட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிட்டு வேற சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆமாமாக்கா, நேத்துக்கு பட்டெல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு கருக்கள் தாண்டிட்டேன், அதனாலதான் பிள்ளைக்கு பயமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா போலுக்கு. இனி கருக்கள் நேரத்துல நான் வீட்டுக்கு வெளியே விடவே கூடாது இவள. ஆமாமாக்கா, நானும் நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன், இனி கருக்கல்ல பிள்ளைய வெளியவே விடக்கூடாது. ஐயோ ஐயோ, நாளைக்கு காலையிலேயே ஒருவேளை போன் பண்ணிருவாங்களோ. நேத்துக்கு துணி கடையில வச்சு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல, நேர்ல பார்த்து சிரிக்கவும் இல்ல. போன்ல எப்படிதான் பேச போறேனோ. ஐயோ பயமாலாம் இருக்கு. என்ன மக்கா வாரியல போட்டும் பயமா இருக்கா? நான் ஒருத்தி மைண்ட் வயசுல பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு சத்தமா பேசிட்டேன் உங்களுக்கு. ஏம்மா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, வாரியெல்லாம் போட்டிருக்கேன்ல, எனக்கு இப்ப பயமெல்லாம் போச்சுன்னு சொன்னேன். நீ தூங்குமா, ஆச்சி நீ தூங்கு. அதான பார்த்தேன். மக்களே நீயும் தூங்கு. ஆ சரியாச்சி, நீயும் நல்லா தூங்கு. என்னதான் பேச போறடோ, போன் நம்பரை சின்ன பொண்ணு அக்கா கிட்ட கொடுக்காமலே இருந்திருக்கலாம்.
அடியே நித்யா, உன்னை பத்தின நினைவுகள் எல்லாத்தையும் இன்னைக்கு இந்த தீயில போட்டு எரிச்சிட்டேன் டி. இனிமேல் உன்னை நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டி. ச்சே, எவ்வளவு சுயநலவாதியா இருந்திருக்க. பணத்துக்காக என்ன வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்ட பத்தியா? அப்ப நீ என்ன உண்மையாவே லவ் பண்ணல, நான் தான் ஏமாந்தவங்க கணக்க உன் பின்னாடியே தெரிஞ்சிருக்கேன். கடந்த ஒன்றரை வருஷமா என் குடும்பத்தை கூட நான் சரியா பார்க்கல டி. எங்க அம்மாவும் அப்பாவும் எப்படி இருக்காங்க, ஒழுங்கா சாப்பிடுதாங்களா இல்லையான்னு நான் ஃபோன் பண்ணி கூட அதிகமா கேட்டது இல்ல டி. எனக்கு தேவைதான், எங்க அம்மாவையும் அப்பாவையும் நான் கவனிக்காம விட்டேன் பத்தியா? எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். இன்னையோட உன் சாப்டரே க்ளோஸ். இனி நாளையில இருந்து எங்க அம்மாவும் அப்பாவும் நான் எப்படி சந்தோஷமா வாழணும்னு நினைக்காங்களோ அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் நான் வாழ போறேன். இனி எந்த காலத்துலயும் என் மூஞ்சில கூட முழிச்சிடாத. சுபாசு. எப்பா வீட்டுல ஆளை காணலையான்னு தேடிட்டு வாரேன். இங்க ஏமாக்கா உட்காந்துகிட்டு இருக்கா? ஆமா, இது என்ன தீ எரிஞ்சிட்டு கிடக்கு, நிறைய குப்பை தாளெல்லாம் கிடக்க மாதிரி இருக்கு. எப்பா அது ஒண்ணு இல்லப்பா, இன்னைக்கு பூரா நல்லா மழை பெஞ்சது பத்தியா, ஒரே குளிரா இருந்துச்சு. அதான் சரி கொஞ்சம் தீ மூட்டி போட்டா கொஞ்சம் குளிர் காயலாமான்னு தான்ப்பா நான் தான்ப்பா பேப்பர்லாம் போட்டு எரிச்சேன். மணி பத்து மணிக்கு மேல ஆகுதுலாமாக்கா, எவ்வளவு தாளை போட்டு எரிச்சாலும் குளிரதான் செய்யும். வீட்டுக்குள்ள வந்து படுவா. ஆ சரிப்பா, நீங்களும் வாங்கப்பா, நம்ம வீட்டுக்கு போவோம். ஆ சரி மக்கா, வா போவோம். எப்பா. ஏன் சுபாசு? எப்பா கால் ஏன்பா நொண்டி நொண்டி நடந்து போறீங்க? அதுவா மக்கா, அது ஒண்ணு இல்ல, சும்மா கால் வலிதான். இன்னைக்கு நல்லா மழை பெஞ்சது பத்தியா, வயல்ல பூரா நிறைய தண்ணி கட்டி கிடந்து, அதான் போய் மம்முட்டி வச்சு மண்ணெல்லாம் தள்ளி விட்டு கிடந்த பத்தியா, அதான் ஒரே குறுக்கும் காலும் வலி. வேற ஒண்ணும் இல்ல மக்கா, வா போவோம் வீட்டுக்கு. ச்சே, எங்க அப்பா எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுதாங்க. இந்த நித்யாவையே நினைச்சுக்கிட்டு இவ்வளவு நாளா எங்க அப்பா படுத்த கஷ்டத்தை நான் பார்க்காம இருந்துட்டேன். இன்னைக்கு பெஞ்ச மழையில வீட்டு கூரையில வேற ஒரு சைடா ஒழுகிக்கிட்டே இருந்து வீட்டுக்குள்ள, நம்ம அதையும் இவ்வளவு நாளா கவனிக்கவே இல்லை. எங்க அம்மாவும் அப்பாவும் என்னை பத்தியே தானே இவ்வளவு நாளா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் தான் அவங்கள பத்தி நினைக்காம விட்டுட்டேன். இனி இப்படி ஒழுகுற வீட்டுல எங்க அம்மாவும் அப்பாவும் இருக்கக்கூடாது. கையில கொஞ்சம் பணம் இருக்கு, அப்புறம் பேங்க்ல கொஞ்சம் லோன் போட்டு எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எப்படியாவது நான் புது வீடு கட்டி கொடுத்தே தீரணும். ஆமா, நான் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் இனிமேல் கஷ்டப்படவே கூடாது. எங்க அம்மாவையும் அப்பாவையும் நான் நல்லபடியா பாத்துக்கிடணும். நாளைக்கே பேங்குக்கு போய் லோனுக்கு அப்ளை பண்ணிட வேண்டியதுதான். நித்யா, குட் பை.